விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த காணொலி பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, டிஃப்ரெண்ட் டிராக்டரை பற்றி பார்க்க போகிறோம். அந்த டிராக்டர் வந்து எந்த நாட்டில் உற்பத்தி ஆகுது, எந்த நாட்டில் அதை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸை நம்ம இந்த காணொலி பதிவில் பார்க்க போகிறோம். யுனைடெட் ஸ்டேட், அதாவது அமெரிக்காவில் வந்து நியூ ஹோலாண்ட் அக்ரிகல்ச்சர் அப்படிங்கிற டிராக்டர் வந்து தயாரிக்கிறாங்க. இந்தியாவில் வந்து மகேந்திரா டிராக்டர் வந்து தயாரிக்கிறாங்க. இப்போ சைனாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அண்டு சூம் லியோன் டிராக்டர் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஜெர்மனி நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண்டெட் அப்படிங்கிற டிராக்டர் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இந்தியா வந்து சுவராஜ் அப்படிங்கிற டிராக்டரை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஆஸ்திரேலியா வந்து லிண்ட்னர் அப்படிங்கிற டிராக்டரை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஜெர்மனி வந்து ஈச்சர் அப்படிங்கிற டிராக்டரை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இந்தியா வந்து டிஜிட்ரேஸ் அப்படிங்கிற டிராக்டரை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. பாகிஸ்தான் நாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா மில்லட் அப்படிங்கிற டிராக்டர் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அர்ஜென்டினாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அக்ரினர் அப்படிங்கிற டிராக்டரை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. யூஎஸ்ஏ, அதாவது அமெரிக்காவை எடுத்துக்கிட்டிங்கன்னா AGRCO அப்படிங்கிற டிராக்டரை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. உக்ரைன் நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா YBMEZ அப்படிங்கிற டிராக்டரை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. யூகே, அதாவது யுனைடெட் கிங்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா டியூடெக்ஸ் அலீஸ் அப்படிங்கிற டிராக்டர் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இத்தாலி நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா கோல்டனி அப்படிங்கிற டிராக்டரை வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. சவுத் கொரியா நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா டெட்டோன்ஸ் அப்படிங்கிற டிராக்டரை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஜப்பான் நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா மெயினாக குப்பட்டோ அப்படிங்கிற டிராக்டர் வந்து, இத்தாலி நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா கேஸ் ஹை அப்படிங்கிற டிராக்டரை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அயர்லாந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வல்ட்ரா அப்படிங்கிற டிராக்டரை வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஜெர்மனி நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா கிளாஸஸ் அப்படிங்கிற ஒரு டிராக்டரை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இந்தியாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா எஸ்காட்ஸ் அப்படிங்கிற டிராக்டரை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. சைனாவை எடுத்திங்கன்னா சைனா நாடு வந்து YTO அப்படிங்கிற டிராக்டரை வந்து மேனுஃபேக்சர். இந்தியா வந்து ஃபார்மட்ரேஸ் அப்படிங்கிற டிராக்டரை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. போலாந்து நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா போல் மோட் அப்படிங்கிற டிராக்டரை வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. யூஎஸ்ஏ, அதாவது அமெரிக்காவை எடுத்துக்கிட்டிங்கன்னா சேலஞ்சர் அப்படிங்கிற டிராக்டரை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. திருப்பியும் இந்தியாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹிந்துஸ்தான் அப்படிங்கிற டிராக்டரை வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து சவுத் கொரியா எடுத்துக்கிட்டிங்கன்னா LS மெட்ரோன் அப்படிங்கிற டிராக்டரை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. துருக்கி நாடை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபேசக் டிராக்டரை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அல்ஜீரியா நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்ரேஜ் அப்படிங்கிற டிராக்டரை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அகெயின் யூஎஸ்ஏ அமெரிக்கா நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஹார்வெஸ்டர் அப்படிங்கிற டிராக்டரை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஜெர்மனி நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா டியூஸ்ட் ஃபேக்கர் அப்படிங்கிற டிராக்டரை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க.
யூஎஸ்ஏ நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது அமெரிக்கா எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபாட்சன் அப்படிங்கிற டிராக்டரை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இந்தியா நாடு வந்து ஃப்ரீட்டி அப்படிங்கிற டிராக்டரை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இத்தாலி வந்து லேண்ட்னை அப்படிங்கிற டிராக்டரை வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இந்தியா வந்து விஎஸ்டி சக்தி அப்படிங்கிற டிராக்டரை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. யூஎஸ்ஏ அமெரிக்கா நாடு வந்து ஜாண்டியர் டிராக்டரை வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இந்தியா வந்து டிராக்டர் ஏசிஇ அப்படிங்கிற டிராக்டரை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. விவசாய பெருமக்களுக்கு நன்றி.